அப்பாடி, வேலைக்கு போறதும் போதும் கை காலும் நோகுது, எல்லாம் நோகுது. ஐயோ அம்மாடி. ஆ அம்மா, ரொம்ப முடியலடா அம்மா. அப்பா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, போதுண்டி அம்மா, அந்த வேலைக்கு போறதும் போதும் இடுப்பெல்லாம் நோது, கை நல்லா நோதம்மா. அப்பா ஐயோ, எங்கம்மா இருக்கிற? பசிக்குதும்மா, கொஞ்சம் சோறு போட்டணும்மா, தண்ணி கொஞ்சம் கொண்டா. கடவுளே, எட்டு மாடி அப்பா.
இந்தாங்க.
ஐயோ, என்னடி
ஏன்
கொடுங்களா இருக்கிற கிணத்துல என்ன போட்டாரு? தட்டி யாரும் கேட்டு மனுஷக்கிற மாதிரி போட்டுனாரு. ஏன் அம்மா பிளேட்ல கொண்டாந்து யாருக்கு புதுசா வரது தான் பிளேட்ல வைக்குவாங்க. இதுல என்ன தட்டி போட்டு வந்தார?
சாப்பிடுங்க, சாப்பிட்டது சாப்பிட்றதுல போய் என்ன இருக்குது?
ஐயோ ஐயோ அம்மா அம்மா, ஒண்ணு சொன்னா ஒண்ணு பதில் சொல்லிடுறேன். நான் எதனா ஒண்ணு சொன்னா சொல்லிடுறேன். சொன்னாக்கா வாய் முன்னு அப்படிதான் கம்முன்னு பாட்டு போடுறேன். எதானா ஒண்ணு சொல்லிடுறேன்.
நீங்க சோ கேட்கறதுக்கு தான் நான் பதில் சொல்றேன். இதுல போய் என்ன இருக்குது?
கிண்ணத்துல போட்டா எறையாதுக்கும் பண்ண மாதிரி பிளேட்ல கொண்டாந்து கொடுக்குறேன். எவ்வளோக்கோ கொண்டாந்து போடுற மாதிரி போடுறேன். நான் என்னதான் பண்றது ஒண்ணு
நீங்க தான் நினைச்சுக்கிறது இந்த தட்டுல எவ்வளவு போடுறது, கிண்ணத்துல நம்ம சாப்பிடுறதுன்னு. நம்ம நினைக்கிறதுல தாங்க இது எல்லாம்.
நான் ஒண்ணுமே வரைக்கலாடி அம்மா, இன்னாடி சோறு பண்ணிக்கிறேன். ஐயோ, ம்
சோத்துல போய் என்ன உரைக்கும்? குழம்புல தான் உரைக்கும்.
சப்புனுக்குது ஒரு சொன்னு ஒரு மண்ணும் வரைக்கல, ஒண்ணும் வரைக்கல. போய் தின்னு பண்ணி எப்போ
இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. சாப்பாடை கூட இப்படி யாரன்னா பண்ணுவாங்களா? தூக்கி வீசி எறிவாங்களா?
தின்றது ஒரு நியாயமா மாணவா?
ம்,
அங்கிருந்து வந்து செஞ்சு புட்டு வருது, கஷ்டமா படுது. அது என்ன என்ன நல்லா இருக்குது அது?
நாங்களும் இதே தான் சாப்பிட்டோம். சோறு தக்காளி பஜ்ஜி. இதுக்கு என்ன குறை? நல்லா தான் இருக்குது. புளிப்பா தான் வச்சுக்கிறேன்.
புளிப்பா வச்சாங்க மத்ததெல்லாம் மாணவா. காரண்டி ப காரண்டி பண்ண வகுறு எரிச்சல் மின்னிய காரம் அது அப்படி நோவுது. காரம் கொஞ்சம் குறைச்சி உப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்ல பண்ணி எத்தனை நாளைக்கு சொல்றதெல்லாம் கேட்கறது இல்லையா நீ?
காரம் இல்லாம வச்சா காரம் இல்லைன்றது, காரம் வச்சா காரம் அதிகமாக்குதுன்றது.
ஒண்ணு போனா மேலுக்கு போறேன், ஒண்ணு பண்ணா பூமிக்கு போறேன்ற. ஏதானா ஒண்ணு சொன்னாக்கா இப்படி பண்ற அப்படி பண்ற இப்படி பண்றேன்னு இதாம பொறுமையா போறேன்னு பாரு. கூட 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 வாயாடுறதே, கூட கூட வாயாடுறதே. இதுதான் கற்றுக் கொடுத்தாங்களா உங்க அம்மா வீட்டுல உனக்கு? சொல்லு பார்க்கலாம். ஏன்டி இந்த மாதிரி பண்ற? கேவலமெல்லாம் என்னை சிரிக்காது எப்பவுமே. ஏதான ஒண்ணு சொன்னாக்கா பண்றது என்னதான் நான் பண்ணி உடைக்கிறது நான். ஏண்டிப்பா
இப்படி எல்லாம் வீசி கடைசி காலத்துல சோறு கிடைக்காது.
அது கிடைக்க மாட்டேன்.
என் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காமிங்க, சோத்து மேல காமிக்காதீங்க.
ஏ
சோத்தையும் தண்ணி இப்படி வீசி எறியறீங்களே, கடைசி காலத்துல சோறு கிடைக்குமா?
ஏ பார், நான் கே நான் கிடைக்கனா போதும், உங்கள்கிட்ட நான் வரமாட்டேன்.
அன்னலட்சுமி அது.
இல்லைன்ட்டு நான் உங்கள்கிட்ட வரமாட்டேன். போடி, எடுத்து எடுத்து சொல்லி காமிச்சிருக்கிறேன். என்ன அர்த்தம் அது? ஒழுங்கா கொண்டாந்து சோறை போடு சோறை போடுன்னு சொல்லுத்தனாக்கா இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன்.
என்ன சொல்லி காமிச்சுக்கிறேன்?
எதனா ஒண்ணு பண்ணாக்கா அதை ஒழுங்கா போடுறதுல ஒழுங்கா செய்யறதுல ஏதோ ஏதோ அவளுக்கோ பிச்சைக்காட்சி போடுற மாதிரி தான் அந்த தட்டு கொண்டாந்து வைக்கிறேன். ஒன்னும் உப்பு சப்புல இருக்குது. குழம்பு பண்றதுக்கு உனக்கு தெரியாதா பண்ணா? எதனா ஒண்ணு கேட்டா கூட கூட வாயாடுறதுக்கு முதல்ல நிப்பாட்டு.
வந்து அஞ்சே நிமிஷம் தான் ஆகுது, ஆயிரம் குறை சொல்றீங்க.
ஆ அது ஒழுங்கா தான் நான் ஏன் சொல்றேன்?
அடிச்சி வாய் முடுங்க சும்மா.
என்ன வாயை மூடு, வாயை அடிக்குன்னு தெரியல.
ஆ சோறு சாப்பாடு கேட்டீங்க, போடணும் தான் போடணும். அந்த தட்டு குறை, அந்த தட்டுக்கு என்ன குறை? ஏன் சாப்பிட்றது இல்லையா அதுலலாம்? அந்த தட்டுக்கு குறை.
தட்டுல சாப் தட்டுல சாப்பிட அது எரியாதா? தட்டுல ஏன் கொடுங்கண்ணா தட்டு இல்லையா உனக்கு? கிண்ணம் போட்டு வரதுக்கு அந்த பிளேட்ல போட்டு வர. யாரும் வேத்தாள் மனுஷன் விருந்தாளி வர உனக்கு அதை போடுறேன் கேட்டாக்க கூட கூட வாயானுக்கு என்ன சமாச்சாரம் உண்டு? அடிக்குன்னு தெரியல, என் பையன் அடிக்குன்னு தெரியல நீ.
வேத்தாளுக்கு அந்த மாதிரி, வேத்தாளுக்கு அந்த மாதிரி.
ஏன்
ஆஹ் வீட்டுல இருக்கிறவங்க அந்த பிளேட்ல சாப்பிட்றதே இல்லையா?
இல்ல தின்றதில்ல.
ஆ
தவளை மேல மூடத்தெல்லாம் கொண்டாந்து சோறு கொண்டு வந்து குக்கிட்டாக்க நான் தின்னுருந்தேன் நானே. ஒழுங்கா ஒரு தட்டுல போட்டு இந்த அத்தனை தின்னுன்னு கொண்டாந்து வைக்கிறது.
சப்பா சாமி முடியல, உங்களால எல்லாம் ஒரே ஆடவே முடியாது. நீங்க வர வர ரொம்ப ஓவரா போயினே இருக்கிறீங்க.
போயினுக்கிறேன் நான் ஓவரா.
பெரிய மனுஷன் எப்படி நடந்துக்கணும்? ஆ எப்ப பாரு இதான குறை சொல்லினே, இது நொட்டா அது குறை, இது குறை, அது குறைன்னு இதான குறை சொல்லினே இருக்கிறதா வேலை.
ஆ நான் நல்லா தான் நடந்துருக்கிறேன் போடி. ஆ நீ ஒழுங்கா நடந்தா
ஆ இப்படிதான் இருப்பாங்களா?
எம்மாடி இவளால என்னாடி பேசுறது நான் அம்மா?
தட்டுல அந்த தட்டுல சாப்பிட்டா என்ன?
ஐயோ கடவுளே, இவ பொம்முனாட்டி அடி அம்மா என்னான்னு வந்துட்டாளே என் வீட்டுக்குள்ள அம்மா.
போதும் நிறுத்துங்க,
தூ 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 கூட கூட வாயாது, கூட கூட வாயாது. ராவடி எடுக்கும் ராவடி. என்னமான ஒரு சொல்லு சொன்னாக்கா கம்முன்னு அமைதியா போறத கத்துக்கிறாங்க பொட்ட பசங்க. கூட கூட வாயாடுது. தூ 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 தூ. அப்பட சொல்ல நானு ஒரு பொண்டாட்டி பேசும்போது பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும், சின்னவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா அந்த பயம் வந்துக்கும். யாரு பேசினாலே அந்த வாயாடுறது, அந்த வாய் நிக்கிறதுல ஓவரா போறது எப்படி? அப்போ ஒண்ணு வாயன்னு பேசினாக்க அடிக்க வச்சுக்கணும், ரெண்டு கொடுத்துக்கணும். பேச பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்தணும் ஆச்சுன்னா அப்ப பெருமனுஷன் இல்லாத இப்படி கூட கூட வாயாண்டு தர்றது. அப்பப்ப அடிக்க வச்சிருந்தானாக்கா உனக்கு அந்த அப்ப தெரிஞ்சுக்கல உனக்கு.
போதும் நிறுத்துங்க. இப்ப எதுக்கு அவங்கள இழுக்கிறீங்க?
ஏன் அவன் ஒழுங்கா வச்சிருந்தாக்கா ஏன் அந்த மாதிரி பேசி பேசுற கூட கூட ஒண்ணு என்ன
அவங்க என்ன ஒழுங்கா தான் வச்சுங்கிறாங்க. ஆ அவங்கள எதுக்கு இழுக்கிறீங்க?
இருக்கிறீங்கனாக்கா அவன் ஏன் ஒழுங்கா இந்த மாதிரி இப்படி பேசுறல? இப்படி பேசுற விட்டுக்கு அவன் என்ன சொன்னான்? அந்த மாதிரி எல்லாம் பெருமனுஷர்களை பேசக்கூடாதமா, ஏன் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கணுமா என்ன?
நீங்க கே நீங்க பேச நீங்க பேசுறது ஒழுங்கா இருந்தா நான் அமைதியா இருப்பேன்.
அவன் சொன்னாக்கா நீ அடங்கிக்கவே இல்லை. நான் குறை சொன்னா குறை சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிறாங்க, என்ன பண்ண சொல்றது?
எல்லாத்துக்கும் குறை சொன்னா அப்படிதான் பண்ணுவேன். என் புருஷன் நல்லா
இந்த வாய் ஏறத்துக்கு தான் அவன் நிறுத்தணும். அதனாலதான் அவனை திட்டி நிக்கிறது. அவன்லாம் ஒரு பையன், அவன் அவன்லாம் ஒரு பையன் அவன்.
அவனெல்லாம் திட்டாதீங்க. ஆஹ் அவன்லாம் ஒரு பையன். அதான் உன் புள்ளையா இருந்திருந்தா தான் நீங்க இப்படி எல்லாம் சொல்லிப்பீங்க.
ஏ
ஊராமட்டார் புள்ளைய எடுத்து தூக்கி வளர்த்து நீங்க இப்படி பேசினுக்கிறீங்க. உன் புள்ளையா? உன் புள்ள இல்ல இல்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசினுக்கிறீங்க. உன் புள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் உன் புள்ளைய என் அவன்லாம் பையனான்னு கேப்பீங்களா? கேப்பீங்களா? அவன்லாம் அவன்லாம் என் பையனான்னு கேப்பீங்களா? உங்க புள்ளையா இருந்தா அப்படி கேட்டுப்பீங்களா?
நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது இப்படி அழுவீங்க அழுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் பொறுமையா இருந்தேன். அவன்லாம் ஒரு பையனான்னு கேக்குறீங்க. முதல்ல அவன் உங்க பையனா? அதனால தானே இப்படி எல்லாம் பேசினுக்கிறீங்க. நானும் எவ்வளவு பொறுமையா போறது? கடைசியில அவங்களே இழுத்துன்னு அப்படியே கஷ்டமா போய் அவங்களே திட்டிருந்தா நான் கம்முன்னு இருந்துருவனா? அவன்லாம் ஒரு பையனா? பையனா இல்ல, உங்களுக்கு பையனா இருந்தா நீங்க அப்படியெல்லாம் பேசுவீங்களா? முதல்ல பையனா வளர்த்துக்கணும், உங்க புள்ளையா வளர்த்துக்கணும் ஒழுங்கா. உங்க புள்ளையா நினைச்சு ஒழுங்கா வளர்த்துக்கணும். யாரோ ஒரு பையனா நினைச்சுதான் நீங்க வளர்த்துக்கிறீங்க, அதனால தான் அப்படிக்கிறாங்க.